நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kadalai maavu pakoda தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக டீக்கானாலும் சரி, குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனேயும் சரி இது கொடுக்கலாம். ஈஸியாக பேக்கிங் சோடா கலர் எதுவுமே இல்லாமல் வீட்டில் ஹைஜீனாக செய்ய போகிறோம். இது கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே பக்கோடா ஸ்டைல் தான். இப்போது இதுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் நல்லா கரகரப்பாக தண்ணியில் மரைச்சிக்கணும். இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ கடலை மாவு அரைக்கப்படுத்துக்கலாம். இதில் அரிசி மாவுலாம் போட மாட்டோம், முழுக்க முழுக்க கடலை மாவுலேயே பண்ணுறது. இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுது பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கறிவேப்பிலை. நம்ம இது வந்து ஒரு ஃபேமிலினா 4 பேர்த்துக்கு தான் பண்ண போகிறோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஜீரகம், சோம்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணியை தெளிச்சிட்டு நம்ம வந்து பண்ணணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அதுக்கப்புறம் இது கொல கொலன்னு ஆகிடுச்சுன்னா அது நார்மல் பக்கோடா மாதிரி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக பட்டணம் பக்கோடா மாதிரி இருக்கும். நல்லா ஓரளவுக்கு நம்ம சாஃப்டாக நம்ம டோ மாதிரி ரெடி பண்ணணும். கையில் எடுத்து போட்டால் இப்படி விழணும். அதே சமயம் சொத சொதன்னு இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு போட்டுக்கோங்க. இது ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மாவு வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப லோவில் வச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுனா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சு லோ டு மீடியம் கூட ஓகே தான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரணும். ஸோ அப்படி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். நீங்கள் முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா கடலை மாவு வேகாத மாதிரி இருக்கும். அது மாதிரி அந்த சமயத்தில் நீங்கள் சின்ன சின்னதாக நம்ம போட்டு ஃப்ரை பண்ணலாம். இல்லைனா நீங்கள் டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. பர்ஃபெக்டாக நமக்கு அந்த பக்கோடா ரெடி. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துறது நல்லது. இதே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சத்தமெல்லாம் அடங்கியிருக்கும். அப்படிங்கும்போது இது நல்லா வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் சொன்ன மாதிரி க்ரீன் சட்னியும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம டீக்கு எடுத்துக்கலாம். ஸோ குழந்தைங்க ஈவினிங் வரும்போது இதை வந்து வச்சுட்டு இது மேலே நீங்கள் தயிர், கொஞ்சம் பொமக்ரனேட், அதுக்கப்புறம் க்ரீன் சட்னி, டொமேட்டோ சட்னி இதெல்லாம் போட்டு தந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. இது தயிரில் போட்டு கூட நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து கதி பக்கோடா ஸ்டைலில் நீங்கள் கிரேவி கூட வைக்கலாம் அதில். இப்போது நம்ம கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணுறோம். இது ஆப்ஷனல் தான். இது போட்டிங்கன்னா ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 recipes plus step by step photos வந்து southindianfoods.in வெப்சைட்டில் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை உடச்சி பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது.